புத்தி வழியா ரிஷி முனிகள் காஸ்மிக் சவுண்டை ரிசீவ் பண்ணான்னு நம்ம பார்த்தோம். நம்ம மனசுல இப்போ ஒரு கொஸ்டின் வரும். ரிஷி முனியெல்லாம் கூட நம்ம மாதிரி ஹியூமன் பீயிங்ஸ், மனுஷாலா தான் இருந்தா. அவளும் நம்மள மாதிரி தான். ஆனா அவளுக்கு மாத்திரம் எப்படி காஸ்மிக் சவுண்டை கேட்டு அதை ரிசீவ் பண்ணி ஒரு ஆர்டர்ல அதை தன்னோட பிரெயின்ல அது ஃபார்ம் பண்ணி அப்புறமா ரிப்பீட் பண்ண முடிஞ்சது அப்படின்னு நீங்க அதை பத்தி ஒண்டர் பண்ணீங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனா நான் அதை பத்தி நினைச்சு உங்களுக்கு இப்போ ஆன்சர் சொல்றேன். அது எப்படின்னா, நம்ம பாடியில ஃபிசிக்கல் பாடி ஆர்கன்ஸ் இருக்கு. அதை வச்சுன்னு நம்ம ஃபிசிக்கல் டே டு டேல ஃபிசிக்கல் ஆக்ஷன்ஸ் பண்ணுறோம். With your hands and with your limbs, everything, எல்லா ஆக்ஷனும் பண்ணுறோம். அதில் அதுக்கு பேர் ஸ்தூல சரீரம்னு பேர் சன்ஸ்கிருத்தில். இன்னொரு பார்ட்டு சூக்ஷ்ம சரீரம், அது சட்டில் பாடி. அதோட ஆர்கன்ஸ் தான் நமக்கு பார்க்கறது, கண்ணால் பார்க்க, காதால் கேட்கறது, வாயால் பேசுறது, ஸ்மெல் பண்ணுறது, இதெல்லாம். இது ரெண்டையும் சேர்த்து ஒன்றா கனெக்ட் பண்ணி நம்மளை ஃபங்க்ஷன் பண்ண வைக்கிறது எதுன்னா பிரான். பிராணங்கிறது இந்த ஏர் நம்ம உள்ள ப்ரீத் பண்ண எடுத்துக்கிறோமே, அது வழியா நமக்கு உள்ள வந்து நமக்கு லைஃப் கொடுக்கறது. இது பஞ்ச பிராண பிராணன்னு பேர். அஞ்சு விதத்துல நம்ம உடம்புக்குள்ள வந்து அந்த ஏர் அது வந்து நமக்கு ஃபங்க்ஷன் பண்ண வைக்கிறது, நம்மளோட நமக்கு லைஃப் கொடுக்கறது. அதுதான் life giving breathing energy. So ரிஷி முனிகள்லாம் இந்த ஒரு எனர்ஜியை மாத்திரம் வச்சுட்டு உடம்புக்கு ஒன்றும் ஃபுட், வாட்டர் இதெல்லாம் கொடுக்காம, ஸ்மெல் பண்ணாமல், காது கேட்காம, பேசாமல், அது மாதிரி ஒன்றுமே பண்ணாமல் எல்லாத்தையும் சஸ்பெண்ட் பண்ணிட்டு ஒன்லி அந்த பிரான், அந்த ஆத்மா, அந்த பீட் மாத்திரம் ஹார்ட் பீட் வச்சுட்டு அந்த காஸ்மிக் சவுண்டை கேட்கறதுக்கு ட்ரை பண்ணி அதை அப்சர்வ் பண்ணுவா. பண்ணினா அப்புறம் அதை கேட்டு அதை வந்து ஒரு ஆர்டரில் நமக்கு பண்ணி அவ கொடுத்துட்டா. காதால் கேட்டு, உங்களுக்கு முதல்ல சொன்ன மாதிரி டியூனு காதால் கேட்டு டியூனு பாடுற மாதிரி அவ அதை கேட்டு சொன்னான். உங்களுக்கு மைத்தாலஜியில் தெரியுமே, யார் அந்த மாதிரி ரொம்ப நாளைக்கு தபஸ் பண்ணினா ஒத்த காலில் சாப்பிடாம போகாம ஏர் ப்ரீதிங் கூட ஸ்டாப் பண்ணிடலாம். துருவன் அண்ட் பிரகலாதன் அந் அந்த சின்ன பசங்களா இருக்கச்சு அதுகள் பண்ணுறது அது.
இப்போ இந்த மாதிரி பண்ணி தான் நமக்கு வேதம் கிடச்சிது. வேதம் ஆர் வேதா, வேத அதுதான். இது ஒரு பெரிய ட்ரெஷர் நமக்கு பெருமாள் பகவான் வந்து ரிஷிகள் மூலமா நமக்கு கொடுத்துருக்கா. அது ஒரு பெரிய பிளெஸ்ஸிங். அந்த வேதத்துல சொல்லாத திங்ஸே கிடையாது. அதுல ஜாகிரபி இருக்கு, சயின்ஸ் இருக்கு, அஸ்ட்ராலஜி இருக்கு, அஸ்ட்ரானமி இருக்கு, மெடிசன்ஸ் இருக்கு, மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் இருக்கு. எல்லாமே கவர்டு அதில். அதில் இல்லாத மேட்டரே கிடையாது. அதனால தான் இந்த வேதாவை பற்றி ரிசர்ச் பண்ணி நிறைய ஃபாரினர்ஸ்லாம் அந்த கால் அந்த காலத்துலேருந்து படித்து அதை பற்றி அதை அப்ரிஷியேட் பண்ணுவா நிறைய பேர் இருக்கா. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஜெர்மன் ரிசர்ச்சர் ஷாப்பன்ஹாவர்னு, அவர் he studied this Veda Upanishads and he said there is no philosophy in the world as elevating as that of Upanishads. It has been the solace of my life and it shall be the solace of my death. And அதுக்கப்புறம் மேக்ஸ் முல்லர்னு ஒருத்தர் வந்து அவன் வந்து அவன் German. I confirm the words of Schopenhauer as a result of my lifelong study அப்படின்னு அவர் கூட சொல்லியிருக்கு.